ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆலோசனைக்கு அமைய கடந்த வருட இறுதியில் அனைத்து ஆளுநர்களும் பதவி விலகியிருந்தனர். அதன்படி கடந்த வெள்ளிக்கிழமை மேல் மத்திய, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களுக்கான ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் கிழக்கு மாகாண ஆளுநராக MLAM ஹிஸ்புல்லாவை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நியமித்திருந்தார். இதனையடுத்து கிழக்கு மாகாண ஆளுநர் நியமனத்திற்கு எதிராக கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு மக்கள் ஒன்றியம் எனும் அமைப்பால் இன்று வெள்ளிக்கிழமை பூரண ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தமிழர் செறிந்து வாழும் பல பிரதேசங்களில் ஹர்த்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் கிழக்கு மாகாணத்தில் இன்று இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியே பொருத்தமற்ற ஹிஸ்புல்லாவை நீக்கி கிழக்கு மக்களை பாதுகாத்திடு எனும் தலைப்பில் இந்த ஹர்த்தாலில் பங்கு கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதுடன் இது தொடர்பான சுவரொட்டிகளும் பல்வேறு பகுதிகளிலும் ஒட்டப்பட்டுள்ளன. கிழக்கு மக்களை பழிதீர்க்கும் எண்ணக்கருவோடு இனத்துவேசம் பேசும் ஒருவருக்கு ஆளுநர் பதவியை ஜனாதிபதி வழங்கியிருப்பது தமிழ் மக்களிடையே அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளதாகவும் இதனால் இன்று காலை முதல் பூரண ஹர்த்தால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆரையம்பதி, தாளங்குடா, கிராங்குளம், செட்டிப்பாளையம், கழுதாவளை, களவாஞ்சிக்குடி, பட்டிருப்பு உள்ளிட்ட பல பிரதேசங்களில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதுடன் பொதுச் சந்தைகளும் இயங்கவில்லை என எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முஸ்லிம் பிரதேசங்களில் வழமையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்காமையினால் கல்வி நடவடிக்கைகள் முற்றாக செயலிழந்துள்ளதுடன் அரசு நிறுவனங்கள் மக்கள் வரவின்மையினால் வெறிச்சோடி காணப்படுகின்றமையும் IBC Tamil கேமராவில் பதிவாகியுள்ளது. பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் சென்றுள்ள போதிலும் மாணவர்கள் செல்லவில்லை என்றும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். தனியார் மற்றும் அரசு போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று நடைபெற்று வரும் நிலையில் பயணிகளின் வரவு குறைவாகவே காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை மாவட்டத்திலும் தமிழ் மக்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களில் தனியார் வர்த்தக நிலையங்கள் முழுவதுமாக மூடப்பட்டு வீதிகள் வெறிச்சோடி காணப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் என்பன வழமையை விட மாணவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்களின் வருகை குறைவாக காணப்பட்டதுடன் அலுவலகங்களின் வழமையான செயற்பாடுகளும் மந்த நிலையில் காணப்பட்டுள்ள அதேவேளை பொதுமக்களின் வருகைகளும் குறைந்து காணப்பட்டன. இதேவேளை அரசு வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகளின் செயற்பாடுகளும் மந்த நிலையிலேயே இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருந்ததுடன் அரசு பேருந்துகள் குறைந்தளவில் சேவையில் இருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநரை பதவி விலக கோரி கிழக்கு மாகாணத்தில் கர்த்தாலுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் திருகோணமலை மாவட்டத்தில் வழமை போன்று மக்களின் செயற்பாடுகள் இயங்குவதாகவும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார்.